ஹலோ அக்கா, ஆ நான் தான்க்கா பேசுகிறேன். ஆ பின்னாக்கா தம்பிக்கு எத்தனை வருஷம் அது பண்ணி ஒரு குழந்தை இல்லை ஒன்றும் இல்லை. நானும் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஹாஸ்பிட்டல் ஏறி ஏறி நானும் பார்த்துன்னு பண்ணின்னு தர்றேன். எங்கேயுமே முடியாதுன்னு சொல்லிட்டேக்கா. அதுக்கு தான் நான் வேற ஏதோ ஒன்று முடிவு எடுத்துக்கலான்னு இருக்கிறேன்க்கா.
அந்த துணியை தள்ளு கொஞ்சம்.
என்ன அன்றியா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், நான் என்ன பண்ணிட்டோம், ஏதோ ஒன்று தம்பிக்கு வேற எதுனா பார்த்து முடிக்க வேண்டியதுதான். இப்போ வீட்டுக்குன்னு ஒரு புள்ள மாணவா, நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லு? எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் முடியாதுன்றாங்க, குழந்தை பாக்கி இல்லைன்றாங்க. தம்பிக்கு வேற எதுனா பண்ணலான்னு இருக்கிறேன்க்கா. யோசனை பண்ணி என்னத்த பாக்குறது? பண்றது பண்றதுதான். நம்மளுக்குன்னு இப்ப நம்மளுக்கு பின்னால ஒரு வாரிசு மாணவ நம்மளுக்கு புள்ள வேணும் இல்லையா, குழந்தை வேணும் இல்லையா? அவங்க என்ன இல்லைன்னா எப்படி? அதுக்குதான் நமக்கு இருந்தேன். ஆ சரிக்கா, சரி வை, நான் அப்புறம் பேசுறேன்.
அத்தை, சாப்பாடு என்ன சாப்பாடு செய்யட்டும்?
ஆ சாப்பாடு செய், தின்ட்டு படுத்துக்கோ. சாப்பாடு செய், தின்ட்டு படுத்துன்னு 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 தூங்கி நிறு படுத்து நிறு. வேற என்ன உனக்கு மானா? எது மேலேயும் ஆசை மானா என்ன மானா உனக்கு? சாப்பாடு தின்ட்டு படுத்துக்கிறதே வேற வேலையும் இல்லையா உனக்கு?
சாப்பாடு என்ன செய்யட்டும் தானே அத்தை கேட்டேன். அதுக்கு ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அத்தை?
என்ன செய்யிட்டுனாக்கா வேற எதுவுமே உனக்கு தோணாதா? நம்மளுக்கு புள்ளைக்குதுன்னு எப்ப ஒரு நாள் நினைச்சுக்கிறியா நீ?
எனக்கும் அந்த கஷ்டம் இருக்குது அத்தை. என்ன பண்றது, நாங்க சந்தோஷமா தான் இருக்கிறோம்.
என்ன பண்றதுன்னா கம்முனே இருந்தாக்கா எப்படி தானே வந்துருமா புள்ளப்பா? இப்ப குழந்தை வீட்டுக்குன்னு மானாபா உங்களுக்கு? இப்ப நாங்க எல்லா நேரத்துல உனக்குன்னு புள்ள இருந்தா ஆதரவாக்க இல்லை உங்க ரெண்டு பேருக்கும்.
எனக்கும் அந்த ஆசை இருக்குது அத்தை. நாங்க என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு கடவுள் கொடுத்தா தானே இருக்க முடியும். நாங்களும் நல்லா தான் இருக்கிறோம்.
நீ நல்லா இருக்கிறவனுக்குன்னா அந்த சாக்கு போக்கெல்லாம் மானா. இப்போ எங்களுக்கு பின்னால நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு பின்னால புள்ளன்னு இருந்தாதானம்மா. இப்ப இல்லைன்னா எப்படி என்ன பண்ண சொல்றப்ப? எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் நானும் பாக்குறது, ஹாஸ்பிட்டல் ஏறுறது, கூட்டுன்னு போறது, பாக்குறது, கூட்டுன்னு போறது, எவ்வளவு செலவு பண்றது, என்னத்த வித்து புட்டு பண்றது நான் சொல்லு பாக்கலாம். எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறேன், எவ்வளவு பாடு எனக்கு சலுப்பு மானாவா? ஹாஸ்பிட்டல் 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 ஏறி ஏறி இறங்கி இறங்கி ஆயிரத்தையும் முடிஞ்சிரும் பழக்குது. நான் என்ன பண்ணிட்டேன் நான் சொல்லு பாக்கலாம். அதுக்குதான் வேற ஒரு முடிவு எடுத்துக்கிறேன் நானு.
நாங்க என்ன நாங்க என்னத்த பண்ணிட்டோம் அதுக்கு?
என்னட்ட பண்ணா பண்ண என்ன என்ன பண்ண சொல்றேன், என்ன என்ன பண்ண சொல்ற சொல்லு பாக்கலாம். பத்து வருஷம் பத்து வருஷம் பத்து வருஷம் நான் என்ன பண்றது?
குழந்தை இல்லாதவங்க
நான் இப்போ இருக்க பத்து வருஷம் வந்து பிறந்தா கூட நான் ஒரு பையனோ ஒரு புள்ளையோ ஒரு பேத்தி அது வந்துக்கோ, நான் என்ன பண்றது? புள்ளை இல்ல நான் எப்படி பண்றது? நான் இந்த மாதிரி மகனுக்கு நான் வேற கல்யாணம் பண்றதுதான்.
யாத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நான் பண்றது பண்றதுதான், நான் பண்றதுதான், நான் பண்ணுவேன் நான் பண்ணுவேன். என்னை யாரும் என்ன பண்ண முடியாது. எனக்கு குழந்தைங்க வேணும், என் பேரன் என் பேத்தி எனக்கு வேணும், நான் பண்ணுவேன், நானு நான் செய்வேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை.
அதெல்லாம் முடியாது.
குழந்தை இல்லைன்னா என்ன அத்தை?
முடி
அனாதை ஆசிரமத்துல எத்தனையோ குழந்தைங்க அப்பா அம்மா இல்லாத இருக்குதுங்க.
அனாத இந்த பாரு, அனாத ஆசிரமத்துல இருந்தா ஏழு ரத்தம் வேணும், ஏழு ரத்தம் வேணும், என் குழந்தை வேணும்.
அவங்கள எடுத்துன்னு வந்து வளர்த்தா நம்ம புள்ளைங்க.
அனாத ஆசிரமத்துக்கெல்லாம் தான் அதெல்லாம் அதெல்லாம் ஆவாது, பொழப்பு ஆவாது ஆவாது.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை.
மானா ஏ விடு, நான் தான் வேணா வேணான்னு சொல்ற உன்னை கையை பிடிச்சி நின்னுக்கிறேன். நான் பண்றத பண்றதா நீ பண்ணிக்க, இதை ஒண்ணு பண்ணிக்க. நான் அவன் வரட்டும், அவன் வந்த பின்னால கூட்டு போய் நான் போய் பொண்ணு பார்த்துன்னு வந்து அடுத்த மாசம் நான் முடிக்க போறேன். நான்
உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா இப்படிதான் சொல்லிப்பீங்களா அத்தை?
என் பிள்ளைக்கெல்லாம் என் பசங்க இருக்கிறாங்க, உனக்கு இல்லை. நான் அந்த மாதிரி வந்த நீ கல்யாணம் பண்ணு வந்ததான் நான் வேற கல்யாணம் பண்றேன்னு நான் சொல்லவே இல்லை. நான் பத்து வருஷம் பாத்துக்கிறேன், என்னால முடியல.
கொஞ்சமாவது என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்க அத்தை.
என்னால உடம்பு முடியல பார், உடம்பு முடியலம்மா, என்னால உடம்பு முடியல. அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு நான் போயிடுறேன்.
இன்னும் ஒரு கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க அத்தை. கடவுள் மேல பாரத்தை போட்டு கண்டிப்பா எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அத்தை.
கண்ணை மூடிடுறேன் நானு. ஏதோ ஒண்ணு பேர புள்ளை பார்த்து நான் கண்ணை மூடிடுறேன். என்னால முடியாதும்மா, நான் பண்றது பண்றதா முடியாதும்மா, முடியாது,
ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னால முடியல, என்னால முடியாது, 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 முடியாது,
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அத்தை. நான் உங்களெல்லாம் நம்பிதான் வந்துக்கிறேங்க அத்தை. நீங்களே இப்படி பண்ணா நான் என்ன பண்றது அத்தை?
முடியாது. பண்றது பண்றதா நீ என்ன என்ன போய் எங்கன்னா போய் இது பண்ணிக்க, எங்கன்னா போய் பண்ணிக்க, எதானா ஒண்ணு பண்ணிக்க. என்னால முடியாது, முடியாது, முடியாது. அல்றேன் அல்றேன். எத்தனை நாளைக்கு நானும் ஓரி ஆட்டம் பண்றது பண்றதா உன்னால முடிஞ்சது பாத்துக்கோ. பண்றேன் நான் இன்னும் ஒரு மாசம் நான் பண்ணி காமிக்கிறேன்னா கேளு. எத்தனை நாளைக்கு நானும் பாத்துன்னு மானா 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 நானும் போத்தவளும் அசிங்கப்படுத்துக்கிறது. புள்ள இல்லையா, புள்ள இல்லையா, புள்ள இல்லையான்னு கேட்டுக்கிறது. என்ன தானே கேக்குறாங்க. என்ன என்ன அழுவே, என்ன உனக்கு அழுவேன்ற, என்ன அழுவே? எழு மேலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ அது வந்து குழந்தை இல்லாத, அதாவது கல்யாணம் ஆகி பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிற ஒரு ஒரு பொண்ணோட நிலமை தான். சில வீட்டில் வந்து இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.